ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 22. ச யைஹ ஸ்பிருஷ்டோ அபிதிருஷ்டோ வா சம்விஷ்டோ அனுக்தோ அபி வா கோசலாஸ்தே யயூஹ ஸ்தானம் யத்ர கச்சந்தி யோகினக. ஹரே கிருஷ்ணா. இதோட word by word meaning translation போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். டிரான்ஸ்லேஷன்: எந்த இடத்திற்கு பக்தி யோகிகள் உயர்த்தப்படுகிறார்களோ தம்முடைய அந்த வைகுண்டத்திற்கு, தன்னுடைய வாசஸ்தலத்திற்கு பகவான் ஸ்ரீராமர் திரும்பிச் சென்றார். பகவான் ஸ்ரீராமரின் லீலைகளின் போது பகவானை நமஸ்கரித்தும் அவரது தாமரை பாதங்களை ஸ்பர்ஷித்தும் தந்தையைப் போல உண்மையாகவே அவரை ஏற்றும் அவருக்கு சமமானவர்களைப் போல அவருடன் அமர்ந்தும் படுத்துறங்கியும் நண்பனைப் போல பகவானுடன் கூட இருந்து அவருக்கு பணிவிடை செய்த அத்தனை அயோத்திவாசிகள் எல்லோருமே பகவானுடன் வைகுண்டத்திற்குத்தான் சென்றார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 4ஆம் அத்தியாயம் 9வது பதத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதக த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுன. எனது தோற்றம் மற்றும் செயல்களின் உன்னத தன்மையை அறிந்தவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த உலகில் பிறவி எடுப்பது இல்லை. அர்ஜுனா, அவன் என்னுடைய நித்திய உலகை அடைகிறான் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். அது இந்த பதத்தில் இங்கு உறுதி செய்யப்படுகிறது. பகவான் ஸ்ரீராமரின் ஆட்சி காலத்தில் ஏதோ ஒரு வகையில் அவருடன் தொடர்பு கொண்டிருந்த அயோத்திவாசிகள் அனைவரும் பகவான் ஸ்ரீராமருடன் பரமபதத்தை அடைந்தார்கள். பக்தி தொண்டில் பூரணத்துவ நிலையை அடையும் பக்தனொருவன் தன்னுடைய உடலை விட்டபின் பகவான் ஸ்ரீராமர் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் லீலைகள் செய்யும் அந்த குறிப்பிட்ட பிரபஞ்சத்திற்கு சனாதன தாமம் செல்கிறார்கள். அதாவது வைகுண்டம், கோலோக தாமம், அயோத்தியா தாமம், இப்படி பக்தர்கள் போகிறார்கள். இந்த சனாதன தாமம் ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரஸ்தஸ்மாஸ்து பாவோன்ய வியக்தா வியக்தாத் சனாதனக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். பகவானின் திவ்யமான லீலைகளில் பங்கேற்பவர்கள் லீலா பிரவிஷ்டர் எனப்படுகின்றனர்.
பகவான் ஸ்ரீராமர் பக்தி யோகிகள் செல்லும் அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றார் என்று இங்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் கூற்றுகளை தவறாக புரிந்து கொள்ளும் அருவவாதிகள் பகவான் தமது சொந்த ஜோதியினுள் புகுந்து அருவமானவராக ஆகிவிடுகிறார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பகவான் ஒரு தனிப்பட்ட நபர், அவரது பக்தர்களும் தனிப்பட்ட நபர்கள். உண்மையில் ஜீவராசிகளும் பகவானைப் போல நபர்களாக இருந்தவர்களே. நிகழ்காலத்திலும் அவர்கள் நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த உடலை விட்ட பின் இனி எதிர்காலத்திலும் அவர்கள் நபர்களாகத்தான் இருப்பார்கள். இதுவும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.